அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
இந்த துண்டை போட்டால் தான் அப்படி தமிழ்நாட்டுக்குள்ள அப்படி கௌரவமாக நடக்க முடியுது, இல்லாட்ட முடியுமா?
என்னப்பா சொல்ற?
ஆமாண்ணே, தமிழக வரலாற்றிலே இந்த 70-90 ஆண்டுகால வரலாற்றிலே கொடுத்த வாக்குறுதியில் 90% நிறைவேற்றினது எங்கள் அப்பா தான்.
ஆ சரி. ம். என்னது உங்க அப்பாவா?
எங்கள் அப்பானா நாங்கள் அவரை வந்து அன்போட அப்பான்னு அழைக்கிறோம்.
ஆ.
அவர் அப்படியே கௌரவத்தோடு அவர் ஏற்றுக்கிறாரு.
ஓ சரி.
துண்டு கௌரவம்ண்ணே.
2022 என்ன சொன்னீங்க?
22ல் என்ன சொன்னோம்?
80% நாங்கள் வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோன்னு சொன்னீங்க.
ஆமாம், நிறைவேற்றிருக்கோம் சொன்னோம்.
23ல என்ன சொன்னீங்க?
23ல் என்னண்ணே சொன்னோம்?
99% நாங்கள் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோன்னு சொன்னீங்க.
99 நிறைவேற்றிருப்போம்ல.
நிறைவேற்றிருப்பீங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா உங்க ஐயா?
இப்போ என்ன சொன்னாரு?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம், மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே ஐயா என்ன சொல்லியிருக்காருன்ட்டு ஒரு டைம் வீடியோ பாருங்க.
தேர்தல் நேரத்தில் என்னென்ன வாக்குறுதிகளை மக்களிடத்தில் எடுத்து சொன்னோமோ 80% மேல நிறைவேற்றப்பட்டிருக்கு.
100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகள் 505, 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அதாவது அவங்களோட வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகள்ல 380 வாக்குறுதி வந்து நிறைவேற்றிட்டாங்களாம். அப்படின்னா பாத்துங்க 77% நிறைவேற்றுன்னு சொல்லி ஐயா சொல்றாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி 99 சொன்னீங்களா அதுங்க ஐயா? இப்போ அதுக்கு முன்னாடி 90 சொன்னீங்களா அது? அதுக்கு முன்னாடி 80 சொன்னீங்களா அது?
இப்ப 90 சொல்லியிருக்காரு. அது
இப்ப இதுலயே தெரியுது நீங்க சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்ற கிடையாது. முதல்ல உங்களோட வாக்குறுதியில் என்ன சொல்லி வச்சிருக்கீங்க? நாங்க வந்து திருக்குறளை வந்து தேசிய நூலா அறிவிப்போம், அறிவிச்சிட்டீங்களா?
அதுக்கப்புறம் மதுக்கடைகள்லாம் ஒழிப்போம், படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்களே.
கிடையாது. பூர்ண, ஆமா, பூர்ண மதுவில் கொண்டு வர சொன்னீங்க, அது செய்ய கிடையாது. மதுக்கடையை படிப்படியாக குறைப்போம்னு சொன்னீங்க, ஆனால் வந்து படிப்படியாக ஏற்றி தான் வச்சிருக்க தவிர இன்னும் இறக்க கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு வாக்குறுதி இது வரைக்கும் நிறைவேற்ற கிடையாது. ஆனால் என்ன கதை சொல்றீங்க? நாங்கள் 99 வரைக்கும் நிறைவேற்றிட்டோங்க, 90 வரைக்கும் நிறைவேற்றிட்டோம். எதுக்கு கையா அந்த இது?
இவங்க நிறைவேற்றின திட்டம்லாம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, மகளிருக்கு 1000 ரூபாய், மாணவர்களுக்கு 1000 ரூபாய், மாணவிகளுக்கு 1000 ரூபாய், அதுக்கப்புறம் வந்து இலவச பேருந்து, அதாவது ஐயா பொன்முடி அவர்கள் பாஷையில் ஓசி பேருந்து, அதுக்கப்புறம் வந்து இப்படி எல்லாமே ஃப்ரீயான ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைவேற்றிட்டு பயன் தரக்கூடிய எந்த திட்டங்களுமே நிறைவேற்றலை. அதாவது சொல்லணும்னா இது வந்து பயன் பெற்றிருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் காணொலி போடுறீங்க, இருக்கட்டும், இது ஒரு சாரார் பெற்றிருக்காங்களே. தமிழகம் முழுக்க வந்து மதுக்கடையில் மூடுறோன்னு சொன்னீங்க, மூடுனீங்களா? அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ வந்து ஆற்று படுக்கைகளை வந்து சரி செய்ய போகிறோம், நாங்கள் வந்து படித்துறைகளை அமைத்து தர போகிறோம்னு சொன்னீங்களே, அதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்களா? அது எதுவுமே செஞ்சு கொடுக்கல. அதாவது கவர்ச்சி திட்டங்களை மட்டும் செஞ்சுட்டு அத்தியாவசியான திட்டங்களை எதையுமே நிறைவேற்றலை தான் உங்கள் ஆட்சியோட சாதனை.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பு அதிகமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் எல்லா பெண்களும் வந்து பாசமா அப்பான்னு அழைக்கிறாங்க. இவரை எப்படி இவரா அப்பான்னு அழைக்கிறாங்களாம். யாருமே உண்மையிலே கண்ணுக்கு தெரிஞ்சு அழைச்ச மாதிரி தெரியல. நேற்றே நாங்கள் கேமரா எடுத்துட்டு போய் அங்கே ஒவ்வொருத்தரெல்லாம் கேட்குறோம், அப்படிலாம் எதுவும் தெரியலையே, அப்படிலாம் நாங்கள் அழைக்கவே இல்லையே, முதலமைச்சர்னு ஒரு ரெஸ்பெக்ட் தான் இருக்குது, அப்பான்னு நாங்கள் யாருமே அவர் ஏற்றுக்கவே இல்லையேங்கிறாங்க. இவரா ஒன்று சொல்லிக்கிறாரு. இதை வந்து அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, இந்த மாதிரி பெண்களுக்கு எல்லாருக்கும் இவர் வந்து பாதுகாப்பு கொடுத்தனால தான் ஐயா வந்து எல்லாரும் அப்பான்னு ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றாரு. உண்மையிலேயே கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா? அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து நிலையேற்றி தீர்வுன்னு சொல்லி ஒரு ஒத்தக்கால நிற்கிறாங்க. அது குறித்து வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட செய்தியாளர் வந்து கேட்கும்போது அண்ணாமலை அவர்களுக்கு என்ன பேசினார்னா,
இந்தியில் வந்து அண்ணாமலை பேசியிருக்காரு. அதாவது நேற்று வந்து கமலாலயத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. ப்ரெஸ் மீட் வந்து ரொம்ப நேரம் பேசியிருந்தார். பேசும்போது பத்திரிகையாளருக்கும் அண்ணாமலை இருக்கிற ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. அப்போ வந்து டூ சாய் பேக்கோ டூ பஜ்ஜி பேக்கோ அப்படின்னு சொல்லி அது ஹிந்திலையும் பேசியிருக்காரு, கன்னடத்துலையும் பேசியிருக்காரு. பேசி முடிச்சுட்டு சொல்கிறாரு, அண்ணா பார்டர் தானா சாப்பிடணும்லண்ணா, பசிக்கும்லண்ணா, போர்டு பார்த்து வாசிக்கணும்லண்ணா கேட்குறாரு. அதாவது மூன்றாவது மொழி நீங்கள் படிக்க சொல்கிறதுக்கு தமிழ்நாட்டை தாண்டி போனால் பஜ்ஜி சாப்பிட்றக்கா, டீ சாப்பிட்றக்கா, இல்லை போர்டை பார்த்து வாசிச்சுட்டு பஸ் ஏறி போகிறதா மூன்றாவது மொழி படிக்க சொல்கிறீங்களா? என்ன அண்ணாமலை அண்ணா இப்படி இருக்கிறீங்களே? அதாவது நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா அங்கே வேலை கிடைக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லலாம். அதெல்லாம் விட்டுட்டு பஜ்ஜி சாப்பிட்லாங்க, பானிபூரி கேட்குறீங்களா, நீங்கள் பானிபூரி கேட்குறதுக்கு ஹிந்தி தேவையில்லை அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
சரிண்ணே அண்ணா, எனக்கு 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. ஏழு மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ ಬೇಕು, ಏ ಮಾಡಿ ಅಣ್ಣ. 2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಮೇರಕೋ 2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா. மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்றேன். நாங்க சேலஞ்ச் போடுங்க, போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
இதுல அண்ணாமலை அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயோட பையன் எங்க படிக்கிறார் தெரியுங்களா? இதுல ஸ்டாலின் அவருடைய பேர பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்க தெரியுங்களா? அவங்களாம் ஹிந்தி படிக்கிறாங்க. இப்ப இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்கும்போது அப்ப சாதாரண நடுத்தர மக்கள்லாம் நாம படிக்க கூடாதுங்களா? இவங்க வந்து திட்டமிட்டு அரசியல் நோக்கத்துக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து சொல்ற அண்ணாமலை அவர்கள் வந்து, நீங்க வந்து உண்மையிலேயே படிக்கும்போது ஹிந்தி படிச்சீங்களா? கன்னட மொழி படிச்சீங்களா? ஆங்கிலம் வந்து ஏதோ பயிற்று மொழியா படிச்சிருப்பீங்க, அது ஒத்துக்கலாம். ஆனா மற்ற மொழியா நீங்க படிக்க கிடையாது. நீங்க அங்க வேலை பார்க்க போகும்போது உங்களுக்கு அங்க தேவைப்பட்டுச்சு, நீங்க கத்துக்கிட்டீங்க. அது மாதிரி அவனுக்கு தேவைன்னா அவன் அங்க வேலை பார்க்குற இடத்துல போய் கத்துக்க போறான். எதற்காக நீங்க திணிக்கிறீங்க? 1938 தொடங்கி இப்போ வரைக்கும் ஹிந்தி மொழியை திணிச்சிட்டு தான் இருக்கீங்க. எண்ணற்ற போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்துட்டே இருக்கு, எத்தனையோ வந்து உயிர்கள் அதனால போயிருக்குது. மறுபடியும் அந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்துடக்கூடாது, மறுபடியும் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மொழி போர் நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஹிந்தி தேவைன்னா அவன் தானா படிச்சுக்க போறான். ஆக மொத்தத்தில் நீங்க தேவையில்லாத ஹிந்தியை திணிக்காதீங்க.
அதே மாதிரி டியர் சங்கீஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, ஹிந்தி வந்து படிக்கிறவங்களுக்கு எந்த நாங்கள் ஹிந்தியை மட்டும் அழுத்தம் கொடுக்கலங்க, நாங்கள் வந்து மூன்றாவது மொழி ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்கன்னு சொல்கிறோம். உலகளவு இருக்கிற எந்த மொழினா நீங்கள் கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹிந்தி டீச்சர் மட்டும்தான் இருப்பாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து ஜப்பான் படிக்கணும், எனக்கு வந்து ஜாப்பனீஸ் படிக்கணும், இல்லை சைனீஸ் படிக்கணும்னா சைனீஸ் டீச்சர் வைப்பீங்களா ஸ்கூலில்?
Dear Sanghis, please notice this.
இதில் நம்ம தமிழ் பெண்கள்லாம் ஒரு படி மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை வாயல், தஞ்சாவூர் பகுதியில் உள்ள பெண்கள்லாம் கோலமிட்டு ஹிந்தி மொழி எதிர்ப்பு தெரிவித்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இது வந்து ஒரு புது ட்ரெண்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி எங்களுக்கு ஹிந்தி மொழி வேணாம், ஹிந்தியை திணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி கோலமிட்டு அவங்கெல்லாம் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
அடுத்த அஞ்சில் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இப்போ மணி வந்து 1ஆக போகுதுங்க. இந்த 1லேருந்து காலையிலேருந்து இது வரைக்கும் 3 வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் வந்து பதிவாயிருக்கு. தமிழ்நாடு வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரில. திருப்பூரில் 1, கோயம்புத்தூரில் 1, புதுக்கோட்டையில் 1, 3 கேஸ் வந்து பதிவாயிருக்குங்க.
ஆமாங்க, திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பூர் பகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்க அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புதிதாக ஒரு இடத்துல வந்து வேலை தேடிட்டு இருக்காங்க. அவங்களோட கணவர், அவங்க குழந்தை 3 பேர் சேர்ந்து அப்படி வேலை தேடிட்டு அந்த பெண்ணை வந்து 3 பீகார் இளைஞர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அழைச்சி போய் குழந்தை முன்னாடியே வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கொடூரமான சம்பவங்கள்லாம் வந்து உண்மையிலேயே இங்கே தாங்க நடக்குது, நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவிக்கு அந்த பள்ளியில் கூடிய தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு. அதை தொடர்ந்து வந்து ஒரு 7 மாணவிகளை ஒரு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க. அதன் காரணத்தில் ஒரு போக்சோ சட்டத்தில் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்க.
அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து ஒரு மத்திய அரசோட பள்ளியில் வந்து ஒரு மாணவி வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டிருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு ஆசிரியர் தான் கைதியாக இருக்காங்க. தொடர்ந்து வந்து நடந்த 2 சம்பவங்கள் வந்து ரெண்டுமே வந்து பள்ளியில் நடந்தது. ஒன்று வந்து இன்னொரு வேலை தேடி சென்ற பெண்ணுக்கு நடந்திருக்கு. இவ்வளவு வந்து காம வக்குர புத்திகளோட வந்து இங்கே பல பேர் இருக்கிறாங்க. அரசு வந்து கண்டிப்பான முறையில் வந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சு ஆகணும். தொடர்ந்து வந்து கடந்த 20 நாட்களுக்கு வந்து பல செய்திகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. பாலியல் துன்புறுத்தல் அங்கே, பாலியல் துன்புறுத்தல் இங்கேன்னு சொல்லிட்டு செக்ஸுவல் சம்பந்தமான பிரச்சாரங்களை வந்து அரசு வந்து ஏற்படுத்தணும். ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பதவி விலகணும், கண்டிப்பாக உங்களுடைய துறையில தான் இந்த பிரச்சனை வந்து நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இதுல வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு அரசு வந்து உயர்நீதிமன்றமே பாராட்டுதுங்க, ஒரு நீதிமன்றமே பாராட்டுதுன்னா அது இந்த அரசு தான் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காருங்க. எத்தனையோ முறை நீதிமன்றத்தில் வந்து திட்டு வாங்கினதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது திமுக அரசு. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் வன்புணர்வு நடக்கிற பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களாம். குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா யார் அதுக்கு காரணமோ அவங்களை வந்து கைது பண்ணி அவங்க வந்து போக்சோ சட்டத்தில் வந்து கைது பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தண்டனை அதை வந்து கொடுத்துட்றாங்க இந்த அரசு. அதனால சிறப்பாக செயல்படுது அரசுன்னு சொல்லி நீதிமன்றம் பாராட்டுதா சொல்லப்படுதுங்க. அரசுங்கிறது வந்து நீதிமன்றம் வந்து பாராட்டினாங்கன்றதுனால அரசு சிறப்பாக செயல்பட்டதெல்லாம் அர்த்தம் கிடையாது. தினமும் வந்து ஒரு பெண்ணு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இன்னைக்கு காலையிலேருந்து 3 பெண்கள். இதெல்லாம் வந்து எங்க எடுத்துக்க முடியும்? அதே ஒரு பள்ளியில மட்டும் 7 பெண்கள்னா இதே மாதிரி தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு தான் பார்க்கணும் தவிர நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்றது பேசப்படாதுங்க ஐயா. இனிமே இந்த மாதிரி ஒரு குற்றம் நடக்காத அளவுல நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா? பெண்கள் வந்து பாதுகாப்பா 12 மணிக்கு ரோட்டில் நடமாடுறாங்களா? ஏன் பட்ட பகல்ல ஒரு பெண்ணு தைரியமா இந்த ரோட்டில் நடமாட முடியுதா? பாதுகாப்பா அவங்க போயிட்டு வீட்டுக்கு வராங்களா? அப்பதான் நீங்க வந்து பெருமை பீத்திக்கணும். அதை விட்டுட்டு இவங்க எங்களை பாராட்டினாங்க அவங்க எங்களை பாராட்டினாங்கன்னு சொல்லி பெருமை பீத்தினீங்கன்னா சரியா இருக்காது.
இதுக்கு ஒரே தீர்வு வந்து தண்டனைகள் வந்து கடுமையாக இருந்தால் குற்றங்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து தண்டனையை நாங்கள் கடுமை பண்ணோம், யூஸ்டிக்ஸிங் பண்ணாவே நாங்கள் 7 ஆண்டுகள் சிறைன்னு சொல்லி சட்டமன்றத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றி இன்னும் ஒரு மாத காலம் முடியல, அதுக்குள்ளே இவ்வளோ கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? சட்ட ஒழுங்கு சரியா இருக்குதா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் கீழே இருக்கிற காவல்துறை சரியா ஏங்குதா? ஏங்காட்டா வந்து ஆயிலாவது ஊற்றி அதை ஏக்குங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
போதைப் பொருள் நடமாட்டம் தமிழ்நாடு முழுக்க அதிகமாயிடுச்சு. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க, எங்க பார்த்தாலும் 18 வயசு கம்மியாக உள்ள ஒயின் ஷாப்ல போய் சரக்கு வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்க. இதனாலதான் வந்து அதிகமாக வந்து குற்றங்கள் நடக்கிறதே காரணமா இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி எல்லா சம்பவங்களும் காரணமானது இந்த போதைப் பொருள் தான். அதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்திருந்த அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உண்மையிலே கேள்விக்குறியாதாங்க இருக்குது. இது மாதிரி எது ஒன்று நடவடிக்கையுமே எடுக்காம எல்லாமே அங்கே பாருங்க சரியாக தான் நடந்துகிட்டு இருக்குது. பெண்களுக்கு வந்து நாங்கள் முழு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், அதனால தான் பெண்கள்லாம் வந்து எங்களை பாசமா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு இப்படி வந்து புழுவிட்டு இருந்தீங்கன்னா எப்படி மக்கள் உங்களை நம்புவாங்க?
அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து 2 கையில் வந்து சங்கிலி கட்டி காலில் சங்கிலி போட்டு இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி விகடன் வந்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டாங்க. இதற்காண்டி அவங்களோட இணையதளம் வந்து முடக்கப்பட்டது. கருத்துரிமைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரி மத்திய அரசு வந்து இதை செஞ்சிருக்குன்னு சொல்லி நேற்று பத்திரிகையாளர் மன்றத்தில் அனைத்து பத்திரிகையாளரும் இணைந்து வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருந்தாங்க.
ஆமாங்க, ஏற்கனவே வந்து ட்ரம்ப் அவர்களும் மோடி அவர்களும் வந்து சந்திச்சிருந்தாங்க. அந்த சந்திப்பின் காரணமாக வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசின வந்து புகைப்படம்லாம் வெளியானது. அந்த புகைப்படத்தை வந்து விகடன் குழுமம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்து அவர் கம்பீரமாக உட்காந்துருக்க மாதிரியும், அதில் வந்து மோடி ஐயா வந்து கையை கட்டிட்டு உட்காந்துருக்க மாதிரியும் அவர் கைக்கு காலுக்கெல்லாம் விலங்கு போட்டு தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏற்கனவே அமெரிக்காவில் வந்து சட்டவிரோதமாக இந்தியர்கள்லாம் அங்கே வந்து புகுந்துட்டாங்க அப்படின்ற காரணத்தினால 104 பேர் முதல்ல வந்து அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 300 பேர் அங்கே இருக்காங்கன்ற மாதிரி தகவல்லாம் வெளியானதுங்க. அதில் வந்து நம்ம வெளியான வந்து இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விலங்கு போட்டு அப்படிதான் வந்து அவங்க வந்து விடுவிச்சாங்க. அந்த காரணத்தினால வந்து அதை ஏன் மோடி அவர்கள் வந்து கண்டிக்கல அப்படின்ற காரணத்தினால கூட அவருக்கு வந்து அந்த மாதிரி கார்ட்டூன் வரைஞ்சதா சொல்லப்படுதுங்க. ஆனா அந்த கார்ட்டூன் வரைஞ்ச காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா விகடனுடைய இணையதளத்தை வந்து முடக்கியிருந்தாங்க. அதை வந்து முடக்கிறதுக்காக வந்து எல்லா பத்திரிகையாளரும் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிச்சிருந்தாங்க.
அதே மாதிரி வந்து மோடி அவர்கள் வந்து ஏன் வந்து அமெரிக்கா பார்த்து ஒரு விரலை கூட நீட்டி பேச மாட்டேங்கிறாருங்க. அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லும் போது அமெரிக்காவில் இது வழக்கங்க, சட்டவிரோதமாக குடியேறினவங்களை அவங்களே அனுப்புவாங்க, அப்படி தான் அனுப்புவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைகளே வந்து இதை கண்டிச்சிருந்தாங்க. நீங்கள் வந்து விலங்கு போடுறது அப்படிங்கிறது வந்து மனித உரிமை மீறலுக்கு சமமானது, இதை செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற ஊடகங்கள் வந்து கண்டிச்சிருந்தாங்க. இங்கே இருக்கிற ஒரு ஊடகம் வந்து கண்டிச்சதுக்கு ஐயாக்கு ஏன் கோவம் வந்துச்சுன்னு தெரியல, முடக்கிட்டாரு. சரி, இந்த பக்கம் வந்து விகடன் இது வந்து உங்களை கார்ட்டூன் போட்டாங்க, உங்களை வந்து கேலி சித்திரமாக போட்டாங்கன்னு முடக்குனீங்களே, அந்த பக்கம் இந்தியா கொடுக்க வேண்டிய 186 கோடியை நாங்கள் இனிமேல் கொடுக்கவே மாட்டோம்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாரு. ஏன் நாங்கள் வந்து 186 கோடி கொடுக்கணுங்க? Modi is my good friend, India is good country, my friendship country தான், இருந்தாலும் நாங்கள் ஏங்க கொடுக்கணும்? அவங்க வந்து நிறைய பணம் வச்சிருக்காங்க, நிறைய மக்கள்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வரி நிறைய வாங்குறாங்க, அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏங்க கொடுக்கணும்னு சொல்லி இந்தியாவுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்காண்டி 182 கோடி வந்து அமெரிக்கா சார்பில் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃபண்டை இனிமேல் நாங்கள் கொடுக்க முடியாது, நாங்கள் வந்து ரூபா கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ட்ரம்ப் எப்படி சொல்லியிருக்காரு, நீ தான் ஊர்லேயே நிறைய ஆட்டையை போறீங்களடா, ஏன்டா வந்து கேட்குற அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.